ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70 mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீச்சல் உடையில் இதை பண்ணி தான் வந்து நயன்தாராவே வந்து லேடி சூப்பர் ஸ்டார் ஆனாங்க. மற்ற நடிகைகள்லாம் எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணலன்னா அவ்வளோதான் அப்படின்னு காணாமல் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி பிரபல நடிகர் வந்து ஒரு நியூஸ் வந்து சொல்லியிருக்காரு. தமிழ் சினிமாவை பொறுத்தவரை காமெடி நடிகராக இருக்கக்கூடிய வடிவேலுடன் இணைஞ்சு பல படங்களில் வந்து இவர் நடிச்சிருப்பார். ஸோ இவருக்கு இவர் சொன்ன விஷயங்கள், இவர் பயணித்த சினிமாவில் இவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களை குறித்து வந்து ஓப்பனாக சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதுவும் நடிகைகளை பற்றி சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து ஏற்கனவே பொது வெளியில நிறைய பேர் பேசியிருந்தாலுமே இவர் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயங்களும் வந்து இருக்குது. அது என்னன்றதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு தெரிஞ்ச நடிகைகள் பல பேர் இன்னும் வந்து வறுமையில் தான் இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் செய்யாமல் இருக்கிறது தான் வந்து சொல்லியிருக்காரு. அதுவும் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்ச நடிகைகள் பணக்காரங்களுடைய லிஸ்ட்டில் வந்து இடம் பிரிச்சுட்டாங்க. ஆனால் அது முடியாதுன்னு சொன்னவங்க இன்னும் ஏழையாக தான் இருக்காங்க. ஆனால் சினிமாவில் பாருங்கள், அதிக அளவுக்கு வந்து தமிழ் பெண்கள் வந்து இருக்கவே மாட்டாங்க. இதற்கு காரணம் அந்த மாதிரியான தொந்தரவுகள், அந்த மாதிரியான படுக்கை பகிர்தல் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் விஷயங்கள்லாம் வந்து இவங்களால தாங்கிக் கொள்ளவே முடியாது. திறமை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, நடிப்பு அடிப்படையில், திறமை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தமிழ் பெண்களுக்கு கண்டிப்பாக வந்து திரைத்துறையில் ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதோடு வந்து தற்போது இருக்கக்கூடிய கதாநாயகிகள் எந்த ட்ரெஸ் வேணாலும் எங்கே வேணாலும் வந்து எப்போ வேணாலும் வந்து போடுறதுக்கு தயாராக இருக்காங்க. இதுவும் ஒரு வகையில் வளர்ச்சி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நயன்தாரா ஹிந்தி படத்தில், குறிப்பாக ஜவான் படத்தில் லோக்கல் காஸ்டியூம் அணிஞ்சு டான்ஸ் ஆடி இருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே தமிழ் சினிமாவில் அப்படியே வந்து மாறி இருப்பார். அதுவே வந்து பில்லா படத்தில் அந்த 2 பீஸ் நீச்சல் உடையை போட்டுட்டு அவர் நடித்த அந்த சீன் தான் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகராக வந்து அந்த டைமில் வந்து மாற்றிச்சு அவரை. ஸோ அது வரைக்கும் நயன்தாராவுடைய வளர்ச்சிக்கு பில்லாக்கு முன் பில்லாக்கு பின் அப்படின்னு சொல்லி மாற்றலாம். என்னதான் வந்து வல்லவன் படத்தில் கவர்ச்சியாக வந்து முத்த காட்சிகள் நடித்தாலுமே அவர் அந்த பில்லா படத்தில் நடித்த அந்த 2 பீஸ் நீச்சல் உடை தான் அவருடைய திரைத்துறையை அவருடைய கரியரே வந்து மாற்றிருக்கு. ஸோ இது போல் இன்று இருக்கக்கூடிய திரைப்படங்கள் ஹீரோக்கள் பிடிச்சிருந்தா தான் வந்து நடிகைகளை வந்து தேர்வு செஞ்சுவாங்க. அதாவது இந்த நடிகருக்கு இந்த நடிகை பிடிச்சா மட்டும்தான் வந்து அவங்க அந்த படத்திலே இருக்க முடியும். ஸோ அதே போல் வந்து ஹீரோ என்ன சொல்கிறாரோ அதை தான் வந்து இயக்குனரும் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு தான் உண்மை அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ பல நடிகைகளை பற்றி பேசியிருந்தாலுமே வந்து இவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயம், ஸோ பில்லா நயன்தாரா அதுக்கப்புறம் தான் வந்து இவருடைய நயன்தாராவுடைய சினிமா கரியரே வந்து ஒரு பூம் ஆச்சு அப்படின்றத மறக்க முடியாத ஒன்று. அந்த படம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷூட் அப்போவே வந்து சொல்லிட்டாரு டைரக்டர் விஷ்ணுவர்தன், இந்த படத்தில் உங்களுக்கான கவர்ச்சி சீன்ஸ் இருக்கும், ஆனால் அது படம் பார்க்கும்போது அது ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கும், ஆனால் நீங்கள் போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ் வந்து கவர்ச்சியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அந்த நடந்து வரும்போதும் சரி, நாங்கள்லாம் ஜூம் வைக்கும்போது உங்களுடைய முன்னழகெல்லாம் ஜூம் வைப்போம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து வெளிப்படையாக சொல்லி தான் வந்து அந்த ஷார்ட்ஸே எடுத்திருப்பாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த பில்டிங்லேருந்து இறங்கி ஒரு கார் மேலே குதிப்பாங்கல்ல, ஸோ அப்போ குதிச்சுட்டு கீழே இறங்கி நடந்து வரும்போது ஃபுல்லாக அந்த 10 செகண்ட் சீனுமே வந்து அவங்களுடைய முன்னழகு மேலும் கீழும் ஆடிட்டு தான் இருக்கும். ஸோ இது எல்லாமே அவங்க ஒத்துக்கிட்டு நடித்ததுக்கப்புறம் தான் வந்து அவங்களால அந்த அடுத்தடுத்து பெரிய படங்களில் கமிட் ஆக முடிஞ்சது, முன்னணி நடிகையாக வந்து மாற முடிஞ்சது அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து மறுக்க முடியாத உண்மை அப்படின்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.